வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆறாவது சக்கரம். ஆறாவது சக்கரத்தோட பேர் மூன்றாவது கண், நெற்றிக்கண் சக்கரம். மூன்றாவது கண், இங்கே சிவபெருமானோட படங்கள்லாம் இங்கே ஒரு கண்ணு திறந்திருக்க மாதிரி காமிப்பாங்க. அந்த மூன்றாவது கண் சக்கரம், அல்லது இது பேர் அஜ்னா சக்கரா அல்லது ஆக்ஞா சக்கரான்னு சொல்லலாம். இந்த சக்கரத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, கலர், நிறம் ஒரு இண்டிகோ கலர்னு சொல்லுவோம். இண்டிகோ பர்பிளும் ப்ளூ ஒரு க்ரீனிஷ் எல்லாம் கலந்த கலராக இருக்கும். அப்புறம் இதோட மந்திரம் ஓம். ஓம் சொல்லும்பொழுதும் ஓம்னு சொல்லணும், ஓகேவா? அடுத்தது இதோட மூலகம் என்ன? இப்போ நம்ம மூலாதார சக்கரத்துக்கு மூலகம் நம்ம சொன்னோம் நிலம். அதே இங்கே மணிப்பூரகம் வந்தால் நெருப்பு. இதுக்கு என்ன? இதுக்கு இதோட மூலகத்துக்கு அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபார்ம்லெஸ், அதால் விவரிக்க முடியாது. அதோட பேர் அவ்யகத்தான்னு சொல்கிறாங்க. அவ்யகத்தானா என்ன அர்த்தம்? உருவம் இல்லாதது, நம்மளால் விவரிக்க முடியாதது. ஆனால் ஒரு சிலர் இது வந்தோட மூலகம் ஒளி, வெளிச்சம், ஒளி, ஒளின்னு சொல்கிறாங்க. ஒளின்னும்போது அது நம்மளுக்கு என்ன தருது? ஒளி நம்மளுக்கு ஒரு தெளிவு தரும். தெளிவு, அதுவும் இல்லாமல் நம்மளை உயர்ந்த நிலை, நம்மளுடைய அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் ஒரு வழி காமிக்கும். இந்த முத்திரைகள் என்னென்னா இதுக்கு திறக்கிறதுக்கு உதவுது. இந்த சக்கரத்துக்கு சில முத்திரைகள் இருக்கலாம் இல்லையா? எல்லா சக்கரத்தையுமே எப்படி திறக்கிறதுக்கு, அதை சமநிலைப்படுத்துறதுக்கு, அதோட ஆற்றல் அதிகப்படுத்த எல்லாத்துக்கும் ஒரு முத்திரையை பார்த்தோம் இல்லையா? இதுக்கு என்ன முத்திரைன்னு பார்த்தோம்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த முத்திரையை நம்ம முன்னாடியே கூட பார்த்துருக்கோம். அது பேர் சாம்பவி முத்திரை. சாம்பவினா, சம்புனா சிவன், சாம்பவினா சக்தி, சிவனும் சக்தியும், அதாவது the male and the female part of it is uniting there in this chakra to, அதாவது அது ரெண்டும் சேருது, இட நாடி பிங்கள நாடி, அது ரெண்டும் சுஷும்னா நாடி கூட சேருது. அதான் அந்த இடத்துல வர்றதுக்கு இந்த முத்திரையை நம்ம உபயோகிக்கிறோம். சாம்பவி முத்திரைங்கிறது ரொம்ப எளிது தான். ஆனால் நம்ம பார்த்துருக்க முன்னாடி அதில் என்ன கண், சிவனுடைய சிலைகளை பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண் அரைக்கண்ணு தான் மூடி இருக்கும். ஆனால் அந்த புருவ மத்தியை பார்க்கும். அந்த விழிகள் ரெண்டும் இங்கே தான் இருக்கும், அரைக்கண்ணு மூடி இருக்கும். இப்போ பண்ணணும்னா நம்ம எப்படி பண்ணணும்? முதல்ல எக்ஸேல் பண்ணிடுறோம். முதல்ல ஒரு 3 தடவை மூச்சை நல்லா இழுத்து வெளியில் விடணும்.
மூணாவது தடவை இழுக்கிறோம்ல, அதுக்கப்புறம் நல்லா டீப்பாக எக்ஸேல் பண்ணணும். வெளியில் சுத்தமாக தள்ளிடணும் காற்றை. அப்புறம் மூச்சை உள்ளார இழுக்கும் பொழுது இந்த முத்திரையை வைக்கிறோம். கண்களை வந்து அரை கண்ணை இந்த முகக்கட்டை கொஞ்சம் லேசாக தூக்கி இருக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். இந்த கண்களை நடுவில் கொண்டு வந்து இப்படியே மேலே பார்க்குறோம். இந்த ரெண்டு புருவ மத்தியிலையும் பார்க்குறோம். லேசாக தலைவலிக்குதா பரவாயில்ல, கொஞ்ச நாள் பார்த்துட்டு விட்டுருங்க. கண் ஆப்ரேஷன் பண்ணவங்க, அப்புறம் கண்ணில் குறை இருக்கிறவங்க இது செய்யக்கூடாது. ஓகேவா? இது அடுத்த முத்திரை வந்து இதோட மாறுபாடு தான். உண்மணி முத்திரான்னு பேர். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, கண்களை நல்லா விரிச்சுக்கிட்டு இந்த இடத்துல புருவ மத்தியில் பார்க்குறோம். நம்மளுக்கு ஒரு we formation தெரியும். தெரியுதா? இதுதான் உண்மணி. மூணாவது முத்திரை வந்து ஹக்கினி முத்திரை. இதுதான் நம்ம பார்த்துருக்கோமே, நிறைய இதில் பார்த்துருக்கோம். மூளைக்கு ஞாபக சக்தி வர்றதுக்கு, இன்ட்யூட்டிவ் பவர் வர்றதுக்கு, க்ரியேட்டிவ் அதாவது கற்பனா சக்தி வளர்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த முத்திரை உண்டு. அடுத்தது இதோட வேலைகளை பார்க்கலாம். இந்த சக்கரத்தோட வேலை, ஆக்ஞா சக்கரத்தோட வேலை அல்லது நெற்றிக்கண் சக்கரத்தோட வேலை அல்லது மூன்றாவது கண் சக்கரத்தோட வேலை என்ன? நம்மளுக்கு யூகிக்கும் தன்னை பின்னாடி நடக்க போகிறது நம்மளுக்கு முன்னாடியே தெரிவிச்சிரும். அந்த மாதிரி சக்தி இதுக்கு உண்டு. வரும் முன் நம்மளுக்கு தெரிவிக்கிற சக்தி. இதை நம்மளுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுக்கறது. அதையும் எதையும் ஒரு ஃபோக்கஸ், எது மேலேயே கவனத்தை சிதறாமல் ஒரு கவனத்தை ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறதுக்கு உதவுது. இதனால் இது பண்ணுறதால நம்மளுடைய படைப்பாற்றல் அதிகமாகுது. நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன், அதாவது நம்ம அப்பாற்பட்ட ஒரு உலகம் இருக்கு இல்லையா, அதனோட தொடர்பு கொள்ள ஒரு சக்தியை இது கொடுக்குது. அது மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி எல்லாத்தையுமே இது வெளியேக்கிடுது. ஃபிசிக்கலாக பார்த்தோம்னா இங்கே பிட்யூட்ரி இருக்குது, அதுக்கு மேலே ஹைப்போதலமஸ் இருக்குது, அதுக்கு மேலே வந்து பினியல் கிளாண்ட் இருக்கிறதால பிட்யூட்ரி கிளாண்ட் தான் மாஸ்டர் கிளாண்டு. அது மற்ற எல்லா நாளமில்லா சுரப்பைகளையும் வேலை செய்ய வைக்கிது. அது இல்லாமல் அதனால் உடம்புல எல்லா வேலைகளையும் இதுதான் கண்ட்ரோல் கட்டுப்படுத்துது. அதனால தான் அது பேர் மாஸ்டர் கிளாண்டு. இது இல்லாமல் இது வந்து ரெண்டு ஹார்மோனையும் சுரக்குது. அதாவது பிட்யூட்ரியிலேயே வந்து ரெண்டு பகுதி இருக்குது, ஒன்று முன்பகுதி, பின்பகுதி. இந்த முன்பகுதி இருக்குது இல்லையா, அதுதான் மற்ற நாளமில்லா சுரப்பிகளை இயக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உதவுது. பின்னாடி இருக்கிறது அதுவே ரெண்டு ஹார்மோனை சுரக்குது. ஒன்று பேர் ஆக்சிடாசின், இன்னொன்று பேர் வாசோப்ரெசின். ஆக்சிடாசின் என்ன பண்ணுது?
It is called love hormone, அன்பு ஹார்மோன் பேர் அதுக்கு. நம்ம குழந்தைங்கள தூக்குறோம், கட்டி பிடிக்கிறோம், அல்லது நம்ம ஃப்ரெண்ட்ஸே ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப நாள் பார்த்தா ஓடி வந்து ஆயின்னு கட்டி பிடிக்கிறோமில்ல, அப்போல்லாம் இந்த ஹாப்பி ஹார்மோன் சுரக்குது இது. அதனால தான் இது பேர் லவ் ஹார்மோன். வாசோப்ரெசின் பேர்லேருந்து கண்டுபிடிச்சோன்னா இது வந்து பிபியையும் தண்ணி நீர் மூலகத்தையும் சமானமாக வச்சுருக்கு. பிபியும் குறைவாக நார்மலாக வைக்கிறதுக்கு உதவுது. இப்போ இது ஆக்டிவேட், இது திறந்தபடியாக நல்ல வேலை செஞ்சிச்சுன்னா இந்த சக்கரம் நம்மளுக்கு வந்து ஃபிசிக்கலாகவும் ஹெல்த்து இம்ப்ரூவ் ஆகும், மென்டலு எமோஷ்னல் வெல்பீயிங் எல்லாமே சரியாக இருக்கும். ஒருவேளை இது மூடி இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? என்ன பண்ணும்? கஷ்டம்தான். எல்லாம் இப்போ பார்த்தோம்னா அதுக்கு ஆப்போசிட்டாக எல்லாம் இருக்கும். தெளிவின்மை, எதுலேயும் கவனம் செதறிக்கிட்டே இருக்கும், எதுலேயும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, மன அழுத்தம், அப்புறம் டிப்ரெஷன்னு. அதுவும் இல்லாமல் நம்மளால் வந்து நம்மளுடைய ஒரு முடிவு எடுக்கவே முடியாது. நம்மளால் நம்மளுடைய அந்த யூகிக்கும் திறன் கூட போய் கனெக்டே பண்ண முடியாது. ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா இது எல்லா ஹார்மோனையும் அஃபெக்ட் பண்ணிடும். தைராய்டையும் அஃபெக்ட் பண்ணும், தைமஸ் கிளாண்ட் செக்ரேட் பண்ணுறது, எல்லா ஹார்மோனோட ஃபங்க்ஷனையும் அஃபெக்ட் பண்ணிடுது. அதுவும் இல்லாமல் சில இது இப்போ செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து இதோட பிளாக்காக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஹெட்டேக்கு, கண் பார்வையில் கஷ்டம், sinus problem, ear related problem, தூக்கம் வராமல் இருக்கும். இதெல்லாம் இதனால் இது ஒழுங்காக ஃபங்க்ஷன் இல்லாத பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அந்த முத்திரையை வச்சுட்டு இது இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி நம்ம அந்த பீஜ மந்திரத்தை சொல்லலாம். பீஜ மந்திரம் சொல்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்? முத்திரை வச்சாச்சு. ஓ இங்குன்னு சவுண்டு வரணும்னு சொன்னாங்க, அதனால சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி வருதோ அது மாதிரி சொல்லிக்கலாம். எக்ஸேல். ஓ ஓ ஓ.
அப்படியே அந்த தியானம் இங்கே போகணும். போச்சுன்னா இந்த சக்கரம் திறந்துடும். இது கூட நம்ம சில அஃபர்மேஷன்ஸும் சொல்லலாம். நான் என்னுடைய இந்த யூகிக்கும் திறனை நம்புகிறேன். இந்த எனக்கு ஒரு வழிகாட்டுதல் எனக்குள்ளாரேந்தே கிடைக்கிது. அதை நான் பரிபூரணமாக நம்புகிறேன். என்னுடைய மனம் தெளிவாக இருக்குது. அது ஒரு முனைப்பட்டு இருக்குது, ஃபோக்கஸ். அதுவும் இல்லாமல் அது ஷார்ப்பாகவும் இருக்குது. My mind is clear, focused and sharp. என் மனசு தெளிவாக இருக்குது. இதுக்கு என்னால் முடிவுகளை இந்த உள் மனது சொல்கிறபடி நம்பி எடுக்க முடியுது. அதுனா என்ன, அதன் புது ஐடியாவும் பர்ஸ்பெக்டிவ்ஸும் எனக்கு புரியுது. என்னுடைய உள் வழிகாட்டுதல், உள் பார்வை எனக்கு சரியான வழியை காமிக்கிது. எனக்கு வாழ்க்கையோட அர்த்தமும் புரியுது. ஏன்னா நல்லா இருக்குல்ல. My intuition is powerful tool that helps me navigate through life. என்னுடைய இந்த திறன், இந்த அற்புத சக்தி என்னுடைய வாழ்க்கையிலேயே என்னை வழிநடத்தி செல்லுது. நான் என்னுடைய உயர் ஆத்மாவு கூட இணைந்து இருக்கிறேன். என்னுடைய உள் சத்தியத்தோடு நான் இணைந்திருக்கிறேன். இதை சொல்லி இந்த மூன்றாவது கண் சக்கரத்துக்கு நம்ம ஓம் மந்திரம் சொல்லி, அல்லது இந்த முத்ரா வச்சு, இந்த முத்ரா அல்லது சாம்பவி முத்ரா, உண்மணி முத்ரா வச்சு நம்ம அதை திறந்த நிலையில் வச்சு நல்ல உயர்ந்த நிலையில் வச்சோம்னா வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல், தெளிவோட, ஒரு முனைப்பான இதோட நம்மளுடைய உயர் சக்தி கூட சேர்ந்து வாழ்க்கையை வளமாக நடத்தலாம். பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.